மத்திய கிழக்கில் போர் பதற்றம். ஈரான் அணுசக்தி நிலையம், இராணுவ முகாம்கள் மீது இஸ்ரேல் சரமாரி குண்டு வீச்சு. பாதுகாப்பு படை தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் உயிரிழப்பு. See this picture. பார்த்தீங்கன்னா அன்பானவர்களே, ஆமாம், இப்போ ஈரான் சொன்னால் that means Babylon. Babylon நம்ம நெபுகாத், ஒன்றாம் நெபுகாத் நேஸ் நேச்சார், இரண்டாம் நெபுகாத்து நேச்சார், அவங்கெல்லாம் வந்து மிக சாதுரியமானவர்கள், அறிவாளிகள், மன்னர்களாக புத்திசாலித்தனமாக விளங்கியவர்கள் என்று நம்ம சொல்லுவோம். ஆனால் இப்போதைய ஈரானை யாருக்குமே பிடிக்க பிடிக்காது. அமெரிக்காவுக்கு பிடிக்காது, இஸ்ரேலுக்கு பிடிக்காது, நிறைய நாடுகள். ஏன் அங்கே சவுதி அரேபியாவுக்கே பிடிக்காது, அங்கே இருக்கிறவங்களுக்கே பிடிக்காது. ஈரானில் போய் ஒரு டாக்ஸி டிரைவர்கிட்ட பிடிக்காது. சதாம் ஹுசேனை பிடிக்குமானா பிடிக்காது. சதாம் ஹுசேன் அந்த மாளிகை, அவர் வாழ்ந்த அந்த மாளிகையெல்லாம் பார்த்தா அப்படியே சும்மா பார்க்கும்போதே ரத்த கண்ணீர் வரும். அப்படி கொடுமையாக ஆட்சி புரிந்தவர்கள். ஆமாம், அப்போவே அப்போவே நெபுகாத்நேச்சார்லாம் வந்து எகிப்து மீது படையெடுத்து பெரிய பெரிய, அதை வேண்டாம், நமக்கு வரலாறு வேண்டாம். ஸோ வந்து ஈரான் அணுசக்தி நிலையம், இராணுவ முகாம்கள் மீது இஸ்ரேல் சரமாரி குண்டு வீச்சு. இது சந்தோஷப்படுறதா அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷப்படணும். கண்டிப்பாக இது வருந்துற விஷயம் இல்லை, இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.